ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கேரட்டை வச்சு ஒரு pudding recipe எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 கேரட்டை தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இதை ஒரு வடிகட்டி வச்சு ஜூஸை மட்டும் தனியாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை மட்டும் தனியாக புழிஞ்சதுக்கப்புறமா இதில் இருக்க கேரட் துருவெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும். இதை வச்சு ஒரு ரெசிபி செய்யலாம். பாருங்கள், இந்த ஜூஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அந்த கேரட் துருவலை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இது கூட நான் காலையில் இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் புழிஞ்ச தேங்காய் துருவலும் இருக்குது, அதையும் இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காஞ்சதுக்கப்புறமா இதை நெய்யில் வறுத்துட்டு கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்து உருண்டை பிடிச்சி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் 3/4 கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் சோள மாவு கூட சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துருங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நான் ரெடி பண்ண கேரட் ஜூஸை சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட இன்னும் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறோமோ அதில் 6 மடங்கு தண்ணி சேர்க்கணும். 2.5 மடங்கு சர்க்கரை சேர்க்கணும். சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் 1.75 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூட 1-2 ஏலக்காவை சேர்த்துக்கலாம். நான் சுகர் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போது சர்க்கரை நல்லா கரையிற முடியும் மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச சோள மாவு கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக கட்டிக்கும். பாருங்கள், இப்போ நல்லா சோள மாவு கரைசல் தண்ணியோட மிக்ஸ் ஆகிடுச்சு. மிக்ஸ் ஆகும்போது கொஞ்சமாக மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. 5லேருந்து 7 நிமிஷம் முடியும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம்னா இது நல்லா கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம இதில் பாதாம், முந்திரி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் பூசணி விதைகளை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஓரளவுக்கு கெட்டி ஆகிடுச்சு. நம்ம எந்த பவுலில் செட் பண்ணுறோமோ அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச புட்டிங்கை இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ இதில் ஊற்றிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுறதுக்கு ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் ஆகும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெளியே வச்சாவே நல்லாவே செட் ஆகிடும். இப்போ நம்மளோட டேஸ்டியான carrot pudding ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஆல்ரெடி பீட்ரூட் புட்டிங் எப்படி செய்கிறது அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த புட்டிங் என்னோடய பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இன்றைக்கி நான் கேரட்டை வச்சு ட்ரை பண்ணேன். இதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.